வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே ஈஸியான கூட்டு ரெசிபி. இது சாம்பார், தயிர் சாதம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு கூட்டு எப்படி வைக்கலான்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு 3 முருங்கைக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 300 கிராம் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், அதையும் கட் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சில்லு எடுத்துருக்கிறேன். தேங்காயை முதல்ல நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். அது கூட 1/4 டீஸ்பூன் அளவு ஜீரகம், 1.5 டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்து அடித்து எடுத்துக்கிடுவோம். முதல்ல ரஃபாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அடிச்சுக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு அடிக்கணும்னு இல்லை, லேசாக குறை குறைப்பாக இருந்தாலுமே நல்லாயிருக்கும். அப்படி இருந்தால் தான் கூட்டுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம குக்கரில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்துருவோம். இது கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். மிக்சியை அலசி கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டு பாருங்கள், தண்ணி அளவு காணுமான்ட்டு. இது காணாது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிடுவோம். இதுக்கு தேவையான அளவு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். அது முங்குற அளவுக்கு இல்லை, அதில் பாதி அளவு இருந்தால் போதும். அதுவே வேகிறதுக்கு சரியாக இருக்கும். நான் இன்றைக்கி கலர் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை கத்திரிக்காய் கூட எடுத்துக்கலாம். எதுனாலுமே சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்லா வெந்து ஒன்று போல் மிக்ஸ் ஆகும்போது தான் அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இதை அடுப்பில் வச்சிடலாம். குக்கரை மூடி மேலே ஆவி வந்ததும் வெயிட் போட்டு சிம்மில் வச்சு 8 நிமிஷம் கணக்கு பண்ணியிருக்கேன். அதுவே சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் அது குக்கரில் உள்ள ஹீட்லேயே அது வெந்துடும். இப்போ கடாயை காய வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிக்கிறதுக்கு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் நம்ம கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தை கூட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி என்கிட்ட கருவேப்பிலை இல்லைன்றதுனால சேர்க்கல. நீங்கள் கருவேப்பிலை சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இப்போ குக்கர் வெயிட்டை எடுத்தாச்சு. ஆவியெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகிட்டு இங்கே பாருங்கள், இப்போ காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, இதை நம்ம வற்ற வைக்கணும். ஏற்கனவே வெங்காயம் நம்ம வதங்குறதுக்கு போட்டிருக்கோம். இது கூடயே சேர்த்து இதை சேர்த்துட்டோம்னா தண்ணியும் நல்லா வற்ற வச்சிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க கத்திரிக்காய் முருங்கைக்காவை இதோடு சேர்த்துருவோம். நீங்கள் குக்கர் மூடுறதுக்கு முன்னக்கூட்டியே உப்பு உரப்பு பார்த்துக்கலாம். இல்லாட்டினா இப்போ ஒருக்க பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்றது தெரிஞ்சிடும். உப்பு உரப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு உரப்பு கம்மியாக தெரிஞ்சிச்சு, அதனால் கூட கொஞ்சம் உரப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க வச்சு இறக்கணும்னா நம்மளோட கூட்டு ரெடி ஆயிரும். நல்லா வற்ற வச்சு இறக்குனீங்கன்னா கூட்டு மாதிரி இருக்கும். இல்லை அப்படியே கிரேவி மாதிரி வச்சிங்கன்னா குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்மளோட சூப்பரான கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார், சாதம், தயிர் சாதம் கூட வச்சு சாப்பிட இதோட காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் இப்போ கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட்டு வச்சு சாம்பார் கூட சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோட நன்றிகள். நன்றி, வணக்கம்.